السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم: قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. வாழ்வில் வெல்ல எடுக்க வேண்டியவைகள். நாம் இப்போ வாழக்கூடிய வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் வெளியே இருக்கக்கூடிய மக்கள் நம்மளே என்ன நினச்சிட்டு இருக்கோம்? ஒரு அழகான ஒரு வேலை, ஒரு அப்படியே அந்த வேலை வந்து நமக்கு நிரந்தரமாக இருக்கணும், நல்லபடியாக ஒரு மனைவி, பிள்ளைகள், இது இருந்தால் போதும், நம்ம வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்களா ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நாம் இந்த துன்யாவில் மட்டும் வெற்றி பெறுவது முக்கியமல்ல, அது ஒரு வெற்றியே இல்லை. நாம் பெறும் வெற்றி என்பது ஆகிரத்திற்காகவும் இருக்க வேண்டும். மறுமை நாளிலும் நாம் வெற்றியாளர்களாக இருக்க வேண்டும் நண்பர்களே. அல்லாஹ் தஆலா தனது திருமறையில் கூறுகிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன், திட்டமாக முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். அல்லதீ ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், அவர்களுடைய தொழுகை எப்படி இருக்கும் என்றால் உள் அச்சத்தோடு அல்லாஹ்வை பயந்து அவர்கள் தொழுவார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் அவ்வாறு தொழுகிறோம் நண்பர்களே. எல்லாரும் நினைக்கிறோம், அல்லாஹ் தஆலா 5 வேளை தொழுக சொல்லியிருக்கான், 5 வேளை தொழுதா போதும் சொர்க்கம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அல்லாஹ் தஆலா சொன்ன மாதிரி தொழுதோமா? அல்லாஹ் தஆலாவுக்கு பிடித்தவாறு தொழுதோமா? அல்லாஹ்வுடைய நெருக்கத்துக்காக வேண்டி தொழுதோமா என்று பார்க்க வேண்டும் நண்பர்களே. இந்த சூரா வந்து சூரத்துல் முஃமின்ல பதிவு செய்யப்படுகிறது. அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொன்னா, வதக்கரஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா, இன்னும் நீங்க முதல்ல என்ன திக்ரு செய்யுங்க, அதுக்கப்புறம் தொழுகுங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா வந்து சொல்றான். முதல்ல வந்து அல்லாஹ் தஆலா திக்ரு செஞ்சுட்டு பின்பு தொழுகுங்க அப்படிங்கிறான். அப்படின்னா நம்ம தொழுகை வந்து எப்படி இருக்கும் நண்பர்களே? நாம் தொழுகக்கூடிய தொழுகை அல்லாஹ்வை திக்ரு செய்து தொழுக வேண்டும். அப்படி நாம் தொழுதால்தான் அந்த தொழுகையில் நமக்கு வெற்றி கிடைக்கும் நண்பர்களே. பல் துஅசிரூனல் ஹயாத்தத் துன்யா, இன்னும் அவர்கள் வாழ்வதற்கு துன்யாவை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். வல் ஆஹிரத்து ஹைரு வ அப்கா, ஆனால் ஆஹிரத் மறுமை நாள் தான் சிறந்தது, இன்னும் அதுதான் நிரந்தரமானது நண்பர்களே. இந்த ஆயத்து வந்து சூரத் அஅலாவில் பதிவு செய்யப்படுகிறது. இன்னும் அல்லாஹ் தஆலா கூறி காமிக்கிறான், வஅகிமிஸ் ஸலாத்த லித்திக்ரி, நீங்கள் தொழுகுங்கள். எதற்காக? என்னை திக்ரு செய்வதற்காக வேண்டி தொழுகுங்கள். அல்லாஹ் தஆலா தொழுகுங்கன்னு சொல்றான். எதுக்காக தொழுகுங்க? நீங்க வந்து என்னை திக்ரு செய்வதற்காக மட்டுமே நீங்க வந்து தொழுகுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கூறி காண்பிக்கிறான். ஆனா நாம் இன்னைக்கு தக்பீர் கட்டுறோம். தக்பீர் கட்டி சலாம் கொடுக்கும் வரை நாம் ஒரு சிறிது நேரமாவது அல்லாஹ்வை திக்ரு செய்கிறோமா என்று பார்க்கணும். அப்படி இல்லாம நம்ம தொழுதும் தொழுகைக்கு நன்மை கிடைக்கும், ஆனா அல்லாஹ்வுடைய நெருக்கம் ஒருபோதும் கிடைக்காது நண்பர்களே.
பின்பு நாம் வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்ததை பின்பற்ற வேண்டும் அன்பர்களே. அல்லாஹ் தஆலா தனது திருமறையில் கூறுகிறான், லகத் கான லக்கும் ரசூலுல்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா. நிச்சயமாக அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வாழ்க்கையில் ஒரு அழகிய ஒரு முன்மாதிரி இருக்கிறது என்று கூறுகிறான். இன்றைக்கு நாம் எத்தனை நபர்கள் ரசூலுல்லாஹ் செய்த சுன்னத்தை பின்பற்றுகிறோம்? இன்றைக்கு இருக்கக்கூடிய வாலிபர்கள் எந்த அளவுக்கு ஆயிட்டாங்கன்னு சொன்னா, லவ் பண்ணாதான் நம்ம வாழ்க்கையிலே நம்ம வெற்றி அடைவோம், ஒரு பொண்ணை அழகா வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாதான் நம்ம வாழ்க்கையே நம்மளுக்கு வந்து அப்படியே ஜகஜோதி போவோம். ஆனா இப்ப லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணவங்களை கேட்டா ஏன் தான் லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி திரியிறாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய வாலிபர்களுடைய நிலைமை என்பது அப்படியே தலைகீழ ஆகிவிட்டது. அன்றைக்கு சஹாபாக்கள் ஒரு தடவை ரோம் நாட்டிற்கு சில சஹாபாக்கள் செல்கிறார்கள். அப்பொழுது அங்க எல்லா ரோம் நாட்டு மன்னர்கள் எல்லாம் தளபதி எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கும்போது அங்க ஒரு 4-5 சஹாபாக்கள் உட்கார்ந்து அவங்க கூட சேர்ந்து கலந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சின்ன சஹாபாருடைய பருக்கு கீழே விழுந்துருச்சு. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு சஹாபி அந்த சாப்பாடு பருக்கை கீழே இருக்கிறத எடுத்து சாப்பிட்டாங்க. அப்ப பக்கத்துல இருக்கிற சஹாபாக்கள்லாம் பார்த்துட்டு, முன்னாடி இவ்வளோ பெரிய அரசர்கள்லாம் உட்காந்துருக்காங்க, இவங்க முன்னாடி இப்படி கீழே எடுத்து உட்காந்துக்கிறது உங்களுக்கு ஒரு மாதிரி இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. இந்த மடைய அவங்க சொன்னாங்க, இந்த மடையர்களுக்காக வேண்டி எனது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த இந்த சுன்னத்தை நான் விடணுமா அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி அன்றைக்கு சொன்னார்கள். அதனால தான் சஹாபாக்களுடைய அந்தஸ்துக்கு நாம் ஒரு கால் தூசி கூட அவங்களால வர முடியாது நண்பர்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஒரு நபர் வந்து கேட்கிறார், மன் நஜாத், எதுல வெற்றி இருக்கு யா ரசூலுல்லாஹ் அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அம்சிக் அலைக லிசானக, உன்னுடைய நாவை பேணிக்கொள், வலி யஸ்முக பைத்திக, உன்னுடைய வீட்டிலேயே அடங்கியிரு, வ அபகா அலா ஹதீஅதிக, இன்னும் உன்னுடைய பாவத்தை நினைத்து அழுகு. நாம் இதை கடைசியாக சொன்ன வரியை கவனிக்கணும். இன்றைக்கு நாம் அனைவரும் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த பாவத்துக்காக வேண்டி நாம் பயப்படுகிறோமா? அல்லாஹ்விடம் தௌபா செய்கிறோமா என்பது கிடையவே கிடையாது நண்பர்களே. நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நபர் காலையில ஃபஜ்ர் தொழுகலை, அந்த நபர் நைட்டு ஃபுல்லா வேலை செஞ்சுட்டு காலையில வந்து ஃபஜ்ர் தொழுக முடியல, அவர் அதுக்காக வேண்டி பயந்தாருன்னா, அல்லாஹ் வஞ்சாருன்னா அல்லாஹ் தஆலா அதுக்கு வந்து பாவ மன்னிப்பு கொடுத்துருவான். ஆனா என்னடா இது காலையில ஃபஜ்ர் நேரத்திலேயே அந்த மாதிரி தொழுக வைக்கணும், யாரா இந்த நேரத்துல வைப்பாங்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலாவே எவனா குறை சொன்னான்னா அவனுடைய அந்த ஃபஜ்ர் தொழுகாத பாவத்தை அல்லாஹ் தஆலா ஒரு காலம் மன்னிக்கவே மாட்டான் அன்பர்களே. நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு நாம் அஞ்சி நடக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா தன் திருமறையில் கூறுகிறான், அது அஃப்லஹ மன் தஸக்காஹா, பாவங்களை விட்டு தம்மை பரிசுத்தப்படுத்தியவர்கள் திட்டமாக வெற்றி பெற்று விட்டார்கள். எனவே அன்பர்களே, நாம் செய்யக்கூடிய பாவங்களை நினைத்து நாம் முதலில் அஞ்ச வேண்டும். என்னடா இஸ்லாத்துல இவ்வளோ கஷ்டமா இருக்கு, இந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி அமல் செய்ய சொல்லுவாங்க, இந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி ஃபர்லு வைப்பாங்க, நானே இப்பதான் நைட்டு ரொம்ப நேரம் வேலை செஞ்சுட்டு வந்திருக்கேன், காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு ஃபஜ்ர் தொழுக சொல்றாங்களே அப்படின்னு ஒருத்தன் சடைஞ்சான்னு சொன்னா அவனுடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா ஒரு காலம் மன்னிக்கவே மாட்டான் நண்பர்களே.
அடுத்து இன்றைக்கு பெரும்பான்மையான நபர்கள் கெட்டு போவதற்கு காரணம் அவருடைய நப்சு தான். அவர்களுடைய நப்சை பின்பற்றுவதனால் தான் இன்றைக்கு நிறைய நபர்கள் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலாவே தனது திருமறையில் கூறி காண்பிக்கிறான், கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, உங்கள் நப்சை தூய்மைப்படுத்தி கொண்டவர் திட்டமாக வெற்றி அடைந்து விட்டார். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, யார் அதை கட்டுப்படுத்தவில்லையோ, அது நப்சு போகும் போட்டில் அதை விட்டு விட்டார்களோ அவர் கண்டிப்பாக நஷ்டமடைந்து விட்டார்கள் நண்பர்களே. எனவே நண்பர்களே, ஒரு வலியுல்லாவுடைய வரலாற்றில் நான் படித்தேன். ஒரு வலியுல்லா வந்து ஒரு பெரிய வலியுல்லா. அப்போ வந்து அவங்க மனைவி வந்து அவர்கிட்ட இருக்கும்போது, நம்ம ஒரு உயர்தரமான ஒரு அல்வா இருக்குங்க, அந்த அல்வா வந்து நீங்கள் எனக்கு வாங்கி கொடுங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னோடனே, அவர் அவ்வளோ பெரிய பணக்காரர்லாம் இல்லை, அவரும் அந்த அல்வாவுக்காக வேண்டி, அந்த அல்வா ரொம்ப காஸ்ட்லி, அவரும் காசு சேமிக்கிறா சேமிக்கிற கடைசியில் சேமிச்சிட்டாரு. சேமிச்சோன்னே அந்த அல்வா வாங்கிட்டு வர்றாரு. அந்த அல்வா வாங்கிட்டு வந்துட்டு முன்னாடி வச்சுட்டு அப்படியே சாப்பிடையில உட்காந்துட்டார். உட்காந்துட்டு நப்சை கட்டுப்படுத்துறார். அந்த நப்சு வந்து சாப்பிடு சாப்பிடுங்குது, ஆனால் அவர் நான் சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேங்கிறார். வலிமார்கள் நிறைய நபர்கள் இப்படிதான், அவங்க நப்சு என்ன சொல்லுதோ அதற்கு அப்படியே எதிர்மாறாக செய்யக்கூடியவர்கள். எனவே தான் அவர்கள் வெற்றியாளர்களாக இன்றைய வரை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அன்பர்களே, இன்றைக்கு நடக்கக்கூடிய முஸ்லிம்கள் பெரும்பான்மையான செய்யக்கூடிய தவறு, நமக்கு வெற்றி என்பது இதுதான் அவ்வளவுதான் சொல்லி துன்யாவிலே அவர்கள் வெற்றியை காண ஆர்வப்படுகிறார்களே தவிர, மறுமையில் ஆகிரத்தில் நாம் வந்து வெற்றியாளர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா மறுமை தான் நிரந்தரம் அன்பர்களே, மறுமையுடைய வாழ்க்கை தான் நிரந்தரம். ஆனால் இன்னைக்கு மறுமையில துன்யா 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 துன்யான்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், யார் ஒருவன் துன்யா துன்யான்னு துன்யாவின் பக்கமே போறானோ அவனுடைய காலில் ஒரு முள்ளு குத்துனா கூட அவனை என்ன நீங்க ஒரு பொருட்டா கூட கருதாதீங்க, அவனை அப்படியே விட்டுட்டு போயிருங்க, அவன் எப்படியோ எக்கேடோ கெட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஹதீஸில் கூறுகிறார்கள் நண்பர்களே. எனவே அன்பர்களே, நாம் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த துன்யாவில் மட்டும் வெற்றி பெற்றால் போதாது, ஆகிரத்திலும் நமக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் நண்பர்களே. ஆகிரத்தில் வெற்றி கிடைத்து விட்டது என்று சொன்னால் துன்யாவிலும் நமக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்க வேண்டும் நண்பர்களே. எனவே இம்மையிலும் மறுமையிலும் நாம் வெற்றியாளர்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.